மாநிலத்தினுடைய உரிமை பறிபோகின்ற பொழுது அதற்கு ஏற்றவாறு நாடாளுமன்றத்திலே நம்ம நாடாளுமன்றம் அழுத்தம் கொடுத்திருக்கணும். அவை ஒத்துழைக்கின்ற அளவிற்கு அழுத்தம் கொடுத்தா தான் அது நடக்கும். சட்டம் நிறைவேறியாச்சு. இப்ப சட்டம் நிறைவேறின பிறகு நீங்க தீர்மானம் கொண்டு வந்து என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க?
இல்ல, நம்மள நம்மள மீறி அவங்க
தீர்மானத்தை ஒரு முறை நிறைவேற்றுவோம்.
ஏங்க, சட்டம் நிறைவேறுதுன்னா எங்களுடைய ஆதரவு நிறைவேறுச்சு, நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம்.
ஒன்றும் பண்ண முடியாது. முதலமைச்சர்
அது நாடாளுமன்றத்துக்கு பதிவாகி இருக்கு. எப்படி நிறைவேறுதுன்னா நாங்கள தடுத்துக்க முடியுமா? நாங்கள் அதை மெஜாரிட்டி அவங்க இருக்கும்போது எப்படி பண்ண முடியும் சொல்லுங்க. நீங்களும் அங்கே குரல் கொடுத்தோம் குரல் கொடுத்தோம் நாங்கள் சபையை நடத்த விடாம பண்ணு பல பேரும் சொல்லியிருக்கீங்க. அப்பெல்லாம் சபை அவன் நிறைவேற்ற தீர்மானத்தை தடுத்து தடுத்து நிறுத்துறீங்களா நீங்க சொல்லுங்க.
மாண்புமிகு அவை முன்னவர்
அதாவது ரெண்டாயிரத்தி மூணுல சட்டம் நிறைவேற்றாங்க, அது வரையும் நீ உடனே சொல்லியிருக்க வேண்டாமா? அட்வன்ஸ் இமிடியட்லி மூணு பத்து ரெண்டாயிரத்தி மூணு அன்றே நான் அந்த மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்கிறேன். ஆக நிறைவேற்றினாங்க, தெரிஞ்சது, கடிதம் எழுதணும் வச்சிருக்கோம்.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்.
நான்கு பேரவைத் தலைவர் அதை எதிர்க்கு நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் டங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் கோரப்பட்டு பத்து மாத காலமாக என்ன செஞ்சீங்க? எதுவுமே செய்யலையே. இப்ப எடுக்கிற நடவடிக்கை அப்போ எடுத்திருந்தா இதை தடுத்து நிறுத்தி இருக்கலாம் நான் சொல்றேன்.
இல்ல, இப்பமும் நம்ம சட்டமன்றம்
அது மட்டும் இல்ல, ஒரு சட்டத்தை ஒரு சட்டம் மத்திய அரசு கொண்டு வருகின்ற பொழுது மாநில உரிமை பாதிக்கப்படுகின்ற பொழுது அங்க அழுத்தம் கொடுத்தே ஆகணும். அதுக்கு தானே எம்பி போறாங்க. சும்மா நான் எதிர்த்தேன் நிறைவேறிட்டு அப்புறம் ஏன் கொண்டு வர்றீங்க?
இல்ல எதிர் இல்ல முதலமைச்சர் நாடாளுமன்றத்துல பேசிருக்கோன்னு சொல்றாங்க.
கொண்டாந்து என்ன பிரயோஜனம்? சரி, பேரவைத் பேரவைத் தலைவர்களே, இது அரசினுடைய மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அரசுடைய அலட்சியத்தால் இன்றைக்கு அவங்க பகுதி மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதைத்தான் நான் சொல்றேன்.
அவை முன்னவர் அவர்கள்.
இல்லை இல்லை, மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் கொண்டு சொல்லுகிறேன், இது மாதிரி எதிர்த்தோம். நான் என் கடிதம் எழுதினேன், அவர் எழு கடிதம் எழுதினார், சுற்றுச்சூழல் எழுதினார். எதுக்கும் பணியாத காரணத்தால் தான் இந்த மன்றத்துக்கு வந்து இந்த மன்றமே இதை அந்த திட்டத்தை எதிர்க்கிறது, இந்த தீர்மானத்தை ஆதரிக்கிறதுன்னு கொண்டு வந்திருக்கோம். நீங்க இப்போ என்ன சொல்றீங்க? இந்த இந்த திட்டம் நமக்கு தேவையில்லாத ஒண்ணு தானே, சுரங்கம் வரக்கூடாது இல்லையா அப்படின்னா தீர்மானத்தை ஆதரிங்க. இல்ல சுரங்கத்தை வேதாந்தா பக்கமா நீங்களும் சேர்ந்துக்கிட்டா ஆதரிச்சுட்டு போங்க.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இதுவரை அலட்சியமா இருந்துவிட்டு இப்படி பதில் சொல்வது சரியல்ல. ஏனென்றால் ஒரு அரசாங்கம் அவ்வப்போது விழித்துக் கொண்டு
இல்ல மாண்புமிகு முதலமைச்சர்
மாண்பு மாண்பு பேரவைத் தலைவர்களை அலட்சியமாக இருந்ததுன்னு சொல்கிறார்.
மக்களுக்கு பிரச்சனை ஏற்பட தீர்த்து வைக்க வேணும்.
எந்த விதத்திலும் இந்த திமுக ஆட்சி அலட்சியமாக இருந்ததில்லை. பொது மக்களுடைய பிரச்சனையை பொறுத்தவரைக்கும் நாங்கள் இது வரைக்கும் அது அலட்சியமாக இருந்தது கிடையாது. திட்ட
அலட்சியமா இருந்தங்கிற அவை குறிப்பிலிருந்து நீக்கிறேன். அலட்சியம் வேண்டாம். இல்ல நீங்க இல்ல நான் இல்ல நான் தவறா சொல்லல.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, நீங்க அந்த ஆசனத்தை அமர்ந்திருக்கிறீங்க. அலட்சியம் என்பது அலட்சியம் என்பது அது அன்பார்க்க வேண்டாம்.
அதாவது பார்லிமெண்ட்
என்ன?
ஏதோ நீங்களா எதுக்கு பேசுறீங்க? எதுக்கு தீர்மானம் எங்களை எல்லாம் பேச விட்டுட்டு இருக்கீங்க?
பார்லிமெண்ட் இல்ல
எதிர்கட்சி என்ற முறையில், பிரதான எதிர்கட்சி என்ற முறையில் அரசு சரியான முறையில் நடவடிக்கை எடுத்திருந்தா ஆரம்ப காலகட்டத்தில் தடுத்திருக்கலாம் சொல்றேன். அதுதான் இத்தனை நாள் வரைக்கும் பேசிட்டு இருக்கிறேன். வேற என்னத்தை நாங்க சொல்றோம்?
இல்ல
அது மட்டும் இல்ல, இதுல சில முக்கியம். முதலமைச்சர் இப்ப கடிதம் எழுதியிருக்கிறார். இது ஒப்பந்த புள்ளி விடுகின்ற பொழுதே கடிதம் எழுதியிருந்தால் இது நிறுத்தப்பட்டிருக்கும். ரெண்டாவது, மாண்புமிகு பார்
இல்ல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்,
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, திரும்ப திரும்ப அதையே சொல்லிக் கொண்டிருக்கிறார். இல்ல ஒன்றிய உட்கார் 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 ஒன்றிய அரசு இது விஷயத்துல ஏலம் விட்டு விட விட்டு விட்டுவதாக அது சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த அரசை பொறுத்தவரையில் நிச்சயமாக சொல்கிறேன், ஏலம் விட்டாலும் சரி, நிச்சயமாக உறுதியாக இந்த அரசு அதற்குரிய அனுமதியை தருவதற்கான வாய்ப்பே கிடையாது. அதில் திட்டவட்டமாக இருக்கிறோம். இதுதான் முடிவு.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்
மாண்பு என்னங்க அர்த்தம் பேசக்கூடாதா?
இல்ல பேசுங்க.
இது மக்களுடைய பிரச்சனைங்க.
நீங்க நீங்க உட்கார்ந்துட்டு யாரும் பேசாண்டா, தயவு செய்து எல்லாம் அமைதியா இருங்க.
சட்டமன்றத்தெல்லாம் பேசி ஆகணும், வேற எங்கேயும் பேச முடியாது.
உட்கார்ந்துட்டு பேசாண்டா நீங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நான் அவையுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது, இதையெல்லாம் முன்கூட்டியே நடவடிக்கை மேற்கொண்டிருந்தால் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது, மக்களும் போராடி இருக்க மாட்டாங்க. அதைத்தான் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வர்றேன். அது மட்டும் இல்ல
மாண்புமிகு அவை முன்னவர்,
மாண்புமிகு எதிர்கட்சி தலைவருக்கு உறக்கமா பேசுறாரு, நானும் பேசிடுவேன். ஏற்கனவே இந்த திட்டத்தை எல்லாம் நாங்கள் முயற்சி எடுத்து மத்திய சர்க்காருக்கு தெரிவித்து அவர்கள் கேளாக்காத ஆன காரணத்தால் தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம்.
மாண்புமிகு எதிர் மாண்புமிகு எதிர்க்க
பேரவைத் தலைவரே, ஒண்ணு ஜாதிக்கு படிலாம் இப்படிதான் பேசி ஆகணும், வேற எப்படி பேச முடியும்?
இல்ல
வேற என்ன பேச முடியும் உங்களுக்கு? சரக்கு இருந்தா தானே பேச முடியும்.
இல்ல நீங்க முதலமைச்சர் ஒன்றுக்கும் ஆகாதுங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாண்டா, அது நீக்கிறோம்.
ஆமாங்க. ஏங்க மக்கள் ஏங்க முன்னால இப்படி பேசுனா என்ன அர்த்தம்?
இல்ல நீங்க
நீங்க சரியான முறையில் ஆ ஊழ என்ன சட்டமன்றம் தானே, ஒரு மூத்த உறுப்பினர் மற்றவருக்கு வழிகாட்டியா இருக்கணும். அதை விட்டுட்டு ஆ ஊனா என்ன? இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேங்க. மக்களுடைய பிரச்சனை உயிரை கொடுத்தாலும் காப்பாற்றுவாங்க.
நீங்களும் அதே வார்த்தையை ரிப்பீட் பண்ணா நீங்க
என்ன இந்த வேலையில எங்கிட்ட நடக்காது.
நீங்க மாண்புமிகு மூர்த்தி, மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள்
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இல்ல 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 ஒண்ணுமே போகலைன்னா கிராம சபை கூட்டம்னு ஒண்ணு போட்டப்பவே நான் போயிருக்கேன்.
இல்ல அமைச்சர் அதுல போராட்டத்துல கலந்துகிட்டவர், அவர் ஒரு கருத்து சொல்றாரு, அவர் சொல்லுங்க,
நல்லா கேட்டுங்க சார். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
நிதானமா கருத்தை சொல்லுங்க.
அரட்டாபட்டியில கிராம சபை கூட்டம் கூட்டும் போது நேரடியாக நானே சென்று இந்த ஒன்றிய அரசு ஏலம் விடுவதாக இருந்தாலும் ஒருபோதும் தமிழக அரசு அனுமதிக்காது. இதை ஒருபோதும் ஆரம்பிக்காதுன்னா அந்த சட்டமன்ற உறுப்பினர் என் கூட வந்திருந்தாரு, ரெண்டு ஒன்றிய சேர்மன் வந்திருந்தாரு. அந்த தீர்மான கிராம சபை கூட்டத்தில் அந்த தீர்மானம் நிறைவேற்றும் போது நானும் இருந்தோம். நாலு நாள் கழிச்சு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய சங்கம், வணிகர் சங்கம் எல்லாரும் சேர்ந்து மேலூர்ல ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்கிற போது,
இல்ல, நீங்க எல்லா ஏடிஎம்கே நீங்க எல்லாம் சேர்ந்து ஒத்த கருத்து தானே?
ஆமா ஒத்த கருத்து தான். இல்ல இல்ல அப்போது வரும்போது மேலூர்ல ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் ஆர்ப்பாட்டம் நடக்கிற போது பல கிராமங்கள் இருக்கும்போது அந்த ஆர்ப்பாட்டத்துல நான் கலந்துக்கிட்டேன், அவர் சட்டமன்ற உறுப்பினரும் கலந்துக்கிட்டாரு.
எந்த சட்டமன்ற
எல்லாரும் கலந்துக்கிட்ட போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார், நிச்சயமாக இது வராது அப்படின்னு. வராதுகின்ற போது அந்த ஒட்டுமொத்த மக்களும் நீங்கள் சட்டமன்ற அப்போது சட்டமன்ற உறுப்பினர் நீங்க வந்து சட்டமன்றத்தில் நம்ம பெரிய பிள்ளை அவர்கள் எங்களுடைய எதிர்கட்சி த தலைவர் சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வருவார்னு சொன்னார்.
பேர் சொல்லுங்க.
உடனே நான் அந்த மைக்கை வாங்கி சட்டமன்ற உறுப்பினர் எதிர்கட்சி தலைவர் மட்டுமல்ல எங்களுடைய முதலமைச்சர் ஒட்டுமொத்தமாக அனைத்து தரப்பு மக்களுடைய சார்பாக அனைத்து கட்சி சார்பாக அந்த தீர்மானத்தை அங்கே நிறைவேற்றுவார்னா அந்த கூட்டத்தில் கொண்டு வந்தேன். அதைத்தான் அந்த மக்கள் பூரா நீங்க சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வரோம்னாங்க. அப்படி தீர்மானம் கொண்டு வருவோம்னா எங்க முதலமைச்சர்கிட்ட சொல்லுவேன்னு சொன்னேன். உடனே கொண்டு வந்தாங்க. மக்கள் அதை விரும்பினாங்க. மக்கள் ஒருபோதும் அங்க நாங்க ஒருபடி மண்ணை கூட அள்ள மாட்டோம்னு சொல்லி அங்க சொல்லிட்டு வந்தோம். அதே இதைத்தான் நாடாளுமன்றத்துல மதுரையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தனி தீர்மானம் கொண்டு வந்து அங்க தனியா ஒரு கோரிக்கை கொண்டு வந்து அதையும் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காருன்றது வந்திருக்கு. எனவே அங்க மக்கள் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. முதல்ல இருந்துச்சு. அங்க தமிழ்நாடு சர்க்கார் உங்களுக்கு பாதுகாப்பா இருப்போம் உத்தரவாதத்தை தந்ததற்கு பின்னால் எங்கேயும் போராட்டம் இல்லை. அதை காப்பாற்றக்கூடிய அரசாக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார். உங்களுக்கு என்றைக்கும் பாதுகாப்பு, கோயில்களையும் சரி விவசாயிகளையும் சரி அங்க இருக்கக்கூடிய மக்களையும் பாதுகாக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கிறார் என்ற உத்தரவாதத்தை தந்து வந்திருக்கிறோம், தடுத்து நிறுத்தியிருக்கிறோம்.
மாண்புமிகு எதிர்க்கட்சி எல்லாம் எல்லாமே இப்ப நீங்க சொல்ல வேண்டிய கருத்துக்கள் எல்லாம் பதிவு பண்ணிட்டீங்க. நீங்க முடிவு சொல்லுங்க.
மாண்பு மாண்பு பேரவைத் தலைவர்களை இது ஆரம்ப காலகட்டத்திலேயே நடவடிக்கை எடுத்தலாம், தடுத்து நிறுத்திருக்கிறதா தான் சொல்றேன். என்ன ஓ என்ன கத்துறீங்க?
இல்ல, மாண்புமிகு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்
என்ன ஏங்க இன்ன வரை
மாண்புமிகு பேரவை மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மறுபடியும் எதிர்க்கட்சி தலைவர் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து ஆரம்ப ஆரம்பத்துக்கு போயிட்டார்.
இல்ல,
இப்போ நான் திரும்ப திரும்ப ஒரு ஒன்றை தெளிவாக சொல்கிறேன். நான் முதலமைச்சராக இருக்கிற வரையில் நிச்சயமாக ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வர முடியாது. அது வந்தால் அதை தடுத்தே தீர்வோம். அதான் திரும்ப திரும்ப சொல்றேன். நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற வரையிலே இது நிச்சயமாக நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
நன்றி. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்
மாண்பு பேரவைத் தலைவரை எதிர்க்கட்சி என்ற முறையில் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது எங்களுடைய கடமை. அந்த அடிப்படை தான் சொல்றேன். நீங்க அலட்சியமா இருந்த காரணத்தினால்தான் இவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. நீங்க முன்கூட்டியே சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா இதை அப்பொழுது இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காதுதான் சொல்றேன்.
இல்ல ரொம்ப இல்ல நீங்க எந்த இல்ல ஒண்ணு ஒண்ணு என்ன அனுமதிங்க, எந்த இடத்துல கூட ஆளுங்கட்சி அதுக்கு சாதகமான ஒரு வார்த்தைய எழுதல, பேசல, அலட்சியமும் இல்ல.
இதுல வேற என்ன?
பார்லிமெண்ட்லயும் பேசியிருக்காங்க. நீங்க என்ன நிறைவா ஒண்ணு சொல்லு.
இல்ல மாண்பு பேரவைத் தலைவரை நீங்க பதில் சொல்லிட்டீங்க. எல்லாம் மந்திரி மந்திரி சொல்ற பதில் நீங்களே சொல்லிட்டீங்க.
நான் பதில் சொல்லல, நீங்க இப்ப ரெண்டு பேரும் பேசுறதையும் நான் சொல்லியிருக்கேன்.